நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் வதோதராவைச் சேர்ந்த ரிங்கு பரிமார். கடந்த செவ்வாய்க்கிழமை காலை நிகழ்ந்த ஒரு அசாதாரண அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். செலுத்த வேண்டிய சில பில்கள் இருந்தன. மேலும் எனது கணக்கில் சொற்பத் தொகை இருந்ததால் உதவிக்காக ஓமனில் உள்ள எனது கணவரை அணுக முயற்சித்தேன். ஆனால் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இல்லாத நிலையில் இருந்த நான் இறைவனிடம் என்னை சரணடைய முடிவு செய்து மூன்று முறை மூல மந்திரத்தை உச்சரித்து தீர்வுக்காக மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தேன். சுமார் பத்து நிமிடங்களுக்கு பிறகு எனது தொலைபேசியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்தது. கணிசமான ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் எனது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருந்தது. அனுப்பியவரின் அடையாளம் வெளியிடப்படவில்லை. இந்த எதிர்பாராத ஆசீர்வாதத்தினால் எனது அனைத்து காலதாமதமான பில்களையும் செலுத்த முடிந்தது. மேலும் என் கணக்கில் அதிக பணம் மிஞ்சி இருந்தது. எனது பிரார்த்தனைக்கு இவ்வளவு அற்புதமாக பதிலளித்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றிகள் கூற வார்த்தைகள் இல்லை. இது நம்பிக்கையின் சக்தியையும் நாம் பகிர்ந்து கொள்ளும் தெய்வீக தொடர்பையும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி, இந்த பிரம்மாண்டமான அற்புதத்திற்கு நன்றி.